அனைவருக்கும் வணக்கம். Welcome to A S K classroom. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்திலையும் இருக்கிற கோர்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான பணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க காலி இடங்களை வந்து அறிவிச்சுக்கிறாங்க.
இந்த அறிவிப்பை ரெண்டு அறிவிக்கையாக கொடுத்துருக்காங்க. முதல் அறிவிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதோட நம்பர் வந்துட்டு எழுபத்தஞ்சின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதான் அதோட அறிவிக்கை நம்பர். இதில் என்னென்ன போஸ்டிங்க்கு வந்து கால்ஃபர் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நகல் பரிசோதகர், முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர், இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர், ஒளிப்பட நகல் எடுப்பவர். சரிங்களா? ஸோ இந்த போஸ்டிங்ஸ் தான் வந்துட்டு இந்த அறிவிக்கையில் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. இன்னொரு அறிவிக்கை வந்துட்டு அறிவிக்கை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்று கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதில் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன போஸ்டிங் வந்து கால்ஃபர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர், காவலர், காவலர் மற்றும் மசால்ஜி, மசால்ஜி மற்றும் இரவு காவலர், மசால்ஜி, இந்த போஸ்டிங்லாம் வந்துட்டு இந்த அறிவிக்கையில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு அறிவிக்கையை அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் ரெண்டு அறிவிக்கையும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரெண்டுத்துக்கான லிங்க் எல்லாமே கிளியராக இதில் இருக்குது. இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஹோம் பேஜில் இருக்குது. அங்கே பார்க்கலாம்.
காலியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இதோட மெயின் வெப்சைட், அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட மெயின் வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜ் வந்து இந்த ஹோம் பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதை கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் ஜாப் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அரியலூர் நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா அரியலூரை வந்து சூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லோட் ஆகிட்டு அதோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். வேலைவாய்ப்பு அறிவிப்பு இருக்கு இல்லையா, அதோட பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். அரியலூரில் வந்து ரெண்டு வேலைவாய்ப்புக்கும் வந்து அறிவிச்சிருக்காங்க. சில மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வேலைவாய்ப்பு மட்டும்தான் அறிவிச்சிருப்பாங்க. ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு என்ன அப்படின்னா, examiner, senior bailiff, junior bailiff, xerox operator, இந்த வேலைகளுக்கான அறிவிப்பு மற்றும் விவரம் வந்து ஒரு பிடிஎஃப்ல இருக்கும். இன்னொரு பிடிஎஃப்ல வந்து அது தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா cleanliness worker, watchman, night watchman cum மசால்ஜி. So இதுக்கான அறிவிப்பும் வந்து இதில் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. நான் வந்து அரியலூருக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக் எதுவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இப்போ கடலூர் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கடலூருக்கான இதான லோட் ஆகிட்டு அது ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ரெண்டு அறிவிப்பும் வந்து வெளியாயிருக்கு. சில மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு மட்டும் தான் வெளியாக இருக்குது. அதில் என்ன வெளியாக இருக்கோ அதுக்கு மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு அறிவிப்புக்கான விவரத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கான நோட்டீஸ் வந்து தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷும் இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் தமிழில் கம் டவுன்லோட் பண்ணிட்டு வச்சிருக்கேன். அதை உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ பார்க்க போகிறது அரியலூர் மாவட்டத்துக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணி அதுக்கான பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ அரியலூர் மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அறிவிக்கை தேதி வந்து கொடுத்துருக்காங்க இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இணையதளம் வழியாக மட்டும்தான் விண்ணப்பங்களை வந்து அவங்க வாங்கிக்கிறாங்க. ஸோ வெப்சைட் மூலயமா அவங்க ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த அட்ரஸ் மூலயமா நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஏழாம் தேதி. அதேமாதிரி தேர்வு கட்டணம் செலுத்த கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாம் தேதி மே. சரிங்களா? ஸோ இதுக்குள்ளே வந்து நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் வந்து பே பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற அறிவிக்கை என்ன அப்படின்னா, மாவட்டத்தில் நகல் பரிசோதகர், முதல்நிலை கட்டளை நிறைவேற்றுனர், இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர், ஒளிப்பாடு நகல் எடுப்பவர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், சரிங்களா? ஸோ எக்ஸாமினர், இவங்களுக்கான போஸ்டிங்க்கான இந்த அறிவிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா மாவட்டத்துக்கும் காமனான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். நீங்கள் மாவட்டத்தை மட்டும் கரெக்டாக சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். பழைய ஏதாவது டவுட்னா வந்து கமெண்ட்டில் கேளுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க. இந்த எச்சரிக்கை பார்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேவையில்லாமல் யாரும் இடைத்தரகர்களை வந்து அணுகாதீங்க, பணம் கொடுக்காதீங்க, பியூர் மெரிட்டில் தான் இந்த போஸ்டிங் நாங்கள் போடுறோம். அந்த மாதிரி நீங்கள் பணம் கொடுத்து கஷ்டப்படும் போது நீங்கள் வந்து எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் பொறுப்பாக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்வையற்றவர்கள் மற்றும் பார்வைத்திறன் மிகவும் குறைபாடு உள்ளவர்கள், அவங்க ஒரு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. அந்த பர்சன்டேஜ் கீழே பார்வைத்திறன் இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் வந்து இந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்வையற்றவர்கள் கண்டிப்பாக விண்ணப்பிக்க முடியாது. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்ல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பங்களை வந்து அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். அந்த அட்ரஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை இப்போ நான் கிளிக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த பேஜ் வந்து லோட் ஆகிட்டு இந்த ரெக்ரூட்மெண்ட் பேஜில் போகும். இந்த ஏரியா பாருங்கள், இதில் ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த லாகின் பேஜுக்குள்ளே உள்ளே போகலாம். இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஃப்ரெஷ் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் லாகின் பண்ண முடியும். ஸோ ஃப்ரெஷ் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு சைன் அப் பண்ணணும். ஸோ சைன் அப்பில் வந்து உங்கள் mail I D, mobile number, name, Aadhaar card number, password, retype password, இது எல்லாத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு, பாஸ்வேர்டுங்கிறது நீங்கள் கொடுக்குறது தான், அப்ளை பண்ணிவிட்டு அவங்க ஒரு கேப்சா கொடுத்துருக்காங்க, அதையும் என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சப்மிட் வந்து நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்லோட் ஆகிட்டு உங்களுக்கு லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் ஜென்ரேட் ஆகிடும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பேஜை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும், அந்த லிங்க்கு. ஸோ லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் உங்களுக்கு ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்வேர்டு, யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கேட்கும். அதுக்கப்புறம் கேப்சா ஒன்று இருக்குது, அதை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் உள்ளார போகும். அதை கேட்குற டீட்டெயில்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். ஸோ இந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லிங்கில் தான் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும்னா ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். மற்றபடி தபால்லையோ கொரியர்லையோ உங்களோட அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேப்டாப் இல்லைனா கம்ப்யூட்டர் இல்லைனா வந்து ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு அப்ளை பண்ண சொல்கிறாங்க. டேப், மொபைல் ஃபோன் இதெல்லாம் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகும், ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எதை அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்ட் நான் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் நீங்கள் பண்ணும்போது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் தனியாக எக்ஸாம் நடக்கும். அந்த மாதிரி நடக்கும்போது ஒரு டிஸ்ட்ரிக்ட் இன்னொரு டிஸ்ட்ரிக்டும் கிளாஷ் ஆச்சு, இங்கேயும் எக்ஸாம் நடக்குது அங்கேயும் எக்ஸாம் நடக்குதுன்னா அது உங்களோட பொறுப்பு தான், அதுக்கு அவங்க பொறுப்பாக மாட்டாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் எக்ஸாம் ஃபீஸ் அப்படிங்கிறது நீங்கள் ரெண்டு டிஸ்ட்ரிக்டும் பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது திரும்ப வந்து தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கோட்டாவிலையும் இப்போ எஸ்சி எஸ்டி இருக்காங்க, எம்பிசி இருக்காங்க, பிசி இருக்காங்க அப்படின்னா அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தால் மட்டும்தான் அந்தந்த கோட்டாவுக்கு வந்து கீழே வருவாங்க. மற்ற ஸ்டேட்லேருந்து அவங்க அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் மற்றவர்கள், அதாவது அன்ரிசர்வ்டு கேட்டகரி you are கேட்டகரியில தான் வருவாங்க. ஸோ அவங்க எஸ்சியாக இருந்தாலுமே அவங்க you are category தான், எம்பிசியாக இருந்தாலுமே you are category தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையை மறைச்சு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது அது தெரிய வரும்போது உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் எக்ஸாம் எழுதி அந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா மற்ற டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் கேட்கும்போது அதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கப்பட மாட்டாது. எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் வந்து அசைன் ஆயிருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல தான் ஒர்க் பண்ணணும். தே அவங்களுக்கு வந்து ஒர்க் லோடு அதிகமாக ஏதாவது டிஸ்ட்ரிக்ட்ல வந்து மாற்றணும்னு சொன்னிச்சுன்னா அவங்க சைடு வந்து அவங்க பண்ணிக்கலாம். பட் உங்கள் சைடு வந்து ஒரு ரெக்வஸ்ட் தேவைப்படும் போது அது கண்டிப்பாக அவங்க செஞ்சு தர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ரெண்டு மூணு எக்ஸாம்ஸ்க்கு வந்து ரெண்டு மூணு போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆயிரார் அப்படின்னா அவர் வந்து அந்த ப்ரிஃபரன்ஸ் அடிப்படையில் சுயேட்சை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து போஸ்டிங் வந்து அலாட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள், அதாவது பார்வையற்ற பார்வை குறைபாடு உள்ளவர்கள் வந்து பார்வை குறைபாடு உள்ளவர்கள் ஒரு பர்சன்டேஜுக்கு கீழே இருந்தால் அவங்களால எக்ஸாம் அப்ளை பண்ண முடியாது. ஒரு பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் அவங்களால அப்ளை பண்ண முடியும். அதை செக் பண்ணி அதை டாக்டர்கிட்ட, கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட வந்துட்டு அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் அவங்களால எக்ஸாம் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுற நேரத்தில், அதாவது மற்றவங்களுக்கு எக்ஸாமுக்கு கொடுக்கப்படுற நேரத்தில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு இருபது நிமிஷம் அதிகமாக, மற்றவங்களுக்கு ஒரு மணி நேரம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் வந்து ஒரு எக்ஸாமுக்கு கொடுப்பாங்க. அவங்க மற்றவங்களுக்கு ரெண்டு மணி நேரம் அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் எக்ஸாம் வந்து அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து அவங்க த உரிய அதிகாரியிடம் வந்து வாங்கிட்டு வரணும் அந்த மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இறுதிப்பட்டியல் தயாரிக்கும் போது ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் தகுதிகள் ஒரே மாதிரி இருக்கும்போது அதில் முதன்மையான சாரணர் விருது பெற்றிருப்பாங்க. அதாவது அந்த சாரணர் பணியை வந்து அது அவார்டு வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இட இடஒதுக்கீடு, தமிழ் வழி இடஒதுக்கீடுல அவங்க அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து அவங்க அதில் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங்க்கு வந்து எவ்வளோ காலி இடங்கள் இருக்கு, என்ன சம்பள விகிதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகல் பரிசோதகர் இதில் வந்து காலியிடம் அரியலூரை பொறுத்த வரைக்கும் ஒன்று தாங்க. ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் சேர்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஊதிய நிலை வந்து பார்த்தீங்கன்னா சம்பள விகிதம் பத்தொம்போது ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். இளநிலை கட்டணை நிறைவேற்றுனர் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஊதிய விகிதம் தான். அதே மாதிரி இளநிலை கட்டணை நிறைவேற்றுனருக்கு வந்து பத்தொம்போதுலேருந்து அறுபத்தொம்போது தொள்ளாயிரம் வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. ஒளிப்பட நகல் எடுப்பவர் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்துட்டு ரெண்டு ரெண்டு போஸ்டிங். இது இளநிலை கட்டணை நிறைவேற்றுனரும் ஒளிப்பட நகல் எடுப்பவர் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு ரெண்டு ரெண்டு போஸ்டிங் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்து பதினாறு அறுநூறுலேருந்து அறுபது எட்நூறு வரைக்கும் ஊதிய விகிதம் வந்து சொல்லியிருக்காங்க. வயது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிதிராவிடர், பழங்குடியினர், சரிங்களா, இவங்களுக்கெல்லாம் வந்து விதவையாக இருந்தாங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மற்ற வித விதவைகள், அதாவது பிசி எம்பிசி இதில் விதவைகள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற வகுப்பினர் எல்லாருக்குமே வந்து முப்பத்தி ரெண்டு வயசு தான் வந்து ஏஜ் லிமிட் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஏழு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் பிறந்திருக்கக்கூடாது, அதாவது பதினெட்டு வயசு வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச வயதும் கொடுத்துருக்காங்க, அதிகபட்ச வயதும் கொடுத்துருக்காங்க. ஆதரவற்ற விதவை இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்துட்டு அவங்களோட சலுகைகள், அதாவது வயது வரம்பு சலுகை, கட்டண சலுகை இதெல்லாம் பெறத்துக்கு ஒரு சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வாங்கிட்டு அதை அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா வருவாய் கோட்ட அலுவலர், துணை ஆட்சியர், உதவி ஆட்சியர் இருந்துட்டு இந்த அறிவிப்பு வெளியானதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வாங்கி அவங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு மாதம் வருமானம் வந்துட்டு நாலாயிரம் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் அவங்களோட குறைபாடு வந்து நாற்பது பர்சன்டேஜ் கீழே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா கல்வி தகுதி, நகல் பரிசோதகர், முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர், இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கலாம், இல்லைனா ஹெச்எஸ்சி பாஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை காலேஜ், அதாவது மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து எஸ்எஸ்எல்சி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன் வந்து எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன்ஸில் போகும். அதே மாதிரி ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து எஸ்எஸ்எல்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு அப்ளை பண்ணுறவங்க அதில் ஒரு ஆறு மாதம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க வாங்கியிருக்கணும் அந்த தேதி போட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் வந்து அறிவிப்பு தேதி அல்லது அதற்கு முன் பெற்றிருக்க வேண்டும். இந்த அறிவிப்பு தேதிக்குள்ளே அவங்க வந்து வாங்கியிருக்கணும், இதுக்கப்புறம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தேர்வு கட்டணம் சொல்லியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து ஒவ்வொரு பதவிக்கும் ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் எந்த சமூகத்தில் இருந்தாலும் அவங்களுக்கும் ஆதரவற்ற விதவைகள் இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முழு விலக்கு, எக்ஸாம் ஃபீஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சலுகை அவங்க வாங்கணும் அப்படின்னா அதுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி ஆதரவற்ற வித விதவைகள், மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து உரிய நபரிடமிருந்து வாங்கி அதை அட்டாச் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கட்டணம் செலுத்திட்டா அந்த கட்டணம் எந்த காரணத்தை கொண்டும் திரும்பி தரமாட்டோம், நான் ரீஃபண்டபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தேர்வாயிட்டு நீங்கள் உங்களுக்கு ஜாப் எங்கே அப்படின்னா நீங்கள் எங்கே சூஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து ஜாப் கொடுப்பாங்க. சப்போஸ் தேவைப்படும் போது உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அந்த உரிமை வந்து அவங்களுக்கு உண்டு. அந்த தேர்வின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், வேலிஃபை இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான தேர்வு வந்து பொது எழுத்து தேர்வு. இவங்க பத்தாம் வகுப்பு தரத்தில் வந்து பொது த கட்டாய தமிழ் வந்து வைக்கிறாங்க. ஸோ எழுத்து தேர்வு அப்படிங்கிறது கட்டாய தமிழ், பொது தமிழும் பொது அறிவு, திறனறிவு, மனக்கணக்கு, நுண்ணறிவு இது ரெண்டும் சேர்ந்தது தாங்க. இதோட எக்ஸாம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம். இதில் பொது தமிழுக்கு வந்து ஐம்பது மார்க் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அதில் மினிமம் இருபது மார்க் வாங்கணும். கட் பொது அறிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மார்க் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அதில் நாற்பத்தெட்டு மார்க் வாங்கணுங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து ஒரு எக்ஸப்ஷன் என்ன அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் மட்டும் அவங்க இங்கிலீஷ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் தவிர மற்ற எல்லாமே கட்டாய தமிழ் எழுதி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாடத்திட்டம் வந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள பொது தமிழ், சரிங்களா? அதே மாதிரி இப்போ பார்வை மா மாற்றுத்திறனாளிகள் வந்து பொது ஆங்கிலம் வந்து எழுதிக்கலாம். பொது அறிவு அப்படிங்கிறது நடப்பு நிகழ்வுகள், பொது அறிவியல், வரலாறு, இந்திய தேசிய இயக்கம், இந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கிறதுல எல்லாமே இதில் வந்துடுங்க மேக்ஸிமம். சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கிட்டா நீங்கள் போதும். அந்த மாதிரி தான் எக்ஸாம் உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் பேட்டர்ன் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க, தெளிவாக படிச்சுக்கோங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தேர்வு நடைபெறும் இடம் வந்து பார்த்தீங்கன்னா அது அரியலூர்லேயும் நடக்கலாம், இல்லை சென்னையிலையும் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு அறிவிப்பு, முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, உங்களோட எக்ஸாம் டேட் வந்து தனியாக வந்து உங்களுக்கு மெயிலுக்கோ இல்லை லெட்டர்லேயோ இல்லை மெசேஜ்லேயோ வந்து உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க வெப்சைட்டில் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதனால் அந்த வெப்சைட் வந்து கண்டினியூஸாக நீங்கள் என்ன பண்ணிக்கணும், மானிட்டர் பண்ணிட்டு வரணும். இந்த இந்த வெப்சைட் வந்து கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து நான் உங்களுக்கு லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைம் வந்து நீங்கள் உள்ளே போய் பார்த்துட்டீங்கன்னா என்னைக்கு எக்ஸாம் டேட் சொல்கிறாங்களோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேறு எதுவும் முக்கியமான அறிவிப்புகள் இதில் கிடையாது. ஸோ இன்னொரு அறிவிப்பு வந்து பார்க்கலாம் வாங்க. அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே தான், எல்லாமே சேம் அதே தான். இதில் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து மாறுங்க. சரிங்களா? அதில் வந்து இது எதுக்கான இது அப்படின்னா, அரியலூர் மாவட்ட நீதித்துறை தூய்மை பணியாளர், காவலர், காவலர் மற்றும் மசால்ஜி, அதாவது வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன், மசால்ஜி, இவங்களுக்கான போஸ்டிங்க்கான அறிவிப்பு தான் இது. ஸோ மற்றபடி ஏஜ் லிமிட் எல்லாமே அதே தான், சம்பள விகிதம் மாறும். ரெண்டாவது வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து அதில் அந்த பேலிஃப் இதுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அது ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் இதுக்கெலாம் எஸ்எஸ்எல்சி சொல்லியிருந்தாங்க. இதில் எது எழுத படிக்க தெரிஞ்சாவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் எக்ஸாம் இவங்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. இவங்களுக்கு எட்டாம் வகுப்பு தரத்தில் வந்து தமிழ் நடக்கும். பொது அறிவுங்கிறது பொதுவாக நடக்கிற விஷயங்களை பொறுத்து எக்ஸாம்ஸ் வந்து பொது அறிவில் வந்து வைப்பாங்க. மற்றபடி எல்லாமே கிட்டத்தட்ட அதே தான். மாறுபட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறது எல்லாமே அதே தான். வந்து மாறுபட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதவிகள் தூய்மை பணியாளர், காவலர், காவலர் மற்றும் மசால்ஜி, இரவு காவலர் மற்றும் மசால்ஜி மசால்ஜி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலி இடங்கள் வந்து மாறுது. காவலருக்கு மட்டும் பதிமூணு பேர் கேட்டிருக்காங்க அரியலூரில் மட்டுமே. மசால்ஜி வந்து பதினேழு பேர் கேட்டிருக்காங்க. பதினஞ்சு எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டு நூறு வரைக்கும் இதுக்கு வந்து ஊதிய விகிதம் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வயது வரம்பு வந்து அதே தான், முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஆதி திராவிடர், பழங்குடியினர், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வருடம். இவங்களோட இந்த கேட்டகரியில் விதவைகள், ஆதரவற்ற விதவைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முப்பத்தேழு வருடம். மற்ற கம்யூனிட்டியில் வந்து எம்பிசி, பிசி கம்யூனிட்டியில் வந்து ஆதரவற்ற விதவைகள் வந்து முப்பத்தி நாலு வருடம் கொடுத்துருக்காங்க. மற்ற கம்யூனிட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற எல்லா கம்யூனிட்டிக்கும் முப்பத்தி ரெண்டு வயசு வந்து ஏஜ் லிமிட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மினிமம் ஏஜ் வந்து எயிட்டீன், பதினெட்டு வயசு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மற்றவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த ஆதி திராவிடராக இருந்தாலும் சரி, இல்லை எம்பிசியாக இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி, அதர் ஸ்டேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க மற்றவர்கள் அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் தான் அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மற்றபடி முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஆதரவற்ற உதவிகள் அவங்கள சர்டிஃபிகேட் வாங்கணும். அவங்க வந்துட்டு இந்த உதவி ஆட்சியர் இவங்களுக்குலாம் வந்து யார்கிட்டயோ ஒருத்தர்ட்ட சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே தான் கல்வி தகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சுனா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த போஸ்டிங்க்கெலாம்.
எக்ஸாம் ஃபீஸ் அதே தாங்க, ஐநூறுரூபா. பிற்படுத்த வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், இஸ்லாமியர், இவங்க எல்லாத்துக்கும் ஐநூறுரூபா தான். மற்ற விஷயங்கள் எல்லாமே முன்னாடி சொன்னது தான். இந்த எக்ஸாம் பேட்டர்ன் பார்க்கலாம். எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பொது எழுத்து தேர்வு. எக் தேர்வின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது எழுத்து தேர்வு இதுக்கு வந்து ஒரு நூறு மார்க் கொடுக்குறாங்க. செய்முறை தேர்வு அதுக்கு ஒரு எழுபது மார்க் கொடுக்குறாங்க. வாய்மொழி தேர்வு அதுக்கு ஒரு முப்பது மார்க் கொடுக்குறாங்க. சரிங்களா? பொது எழுத்து தேர்வு அப்படிங்கிறது வந்து பொது தமிழும் பொது அறிவும் சேர்ந்தது. ஐம்பது ஐம்பது மார்க்கு, மினிமம் இருபது இருபது மார்க் எடுக்கணும். ரெண்டு மணி நேரம் கொடுத்துருக்காங்க. வாய்மொழி தேர்வு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு முப்பது மார்க் கொடுத்துருக்காங்க. செய்முறை தேர்வு அதுக்கு ஒரு எழுபது மார்க் கொடுத்துருக்காங்க. எல்லாம் சேர்த்து யார் முன்னாடி இருக்காங்களோ அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இதில் வந்து தமிழில் எட்டாவதுல இருக்க தரத்தில் இருக்க தமிழில் வந்து கொஷின் வந்து இருக்கும். செய்முறை தேர்வுக்கு எழுத்துக்கு அப்புறம் யார் பாஸ் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு அஞ்சு ஒன் is to five, அதாவது ஒருத்தருக்கு அஞ்சு பேர் எடுப்பாங்க. சரிங்களா? அவங்கள சூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வாய்மொழி தேர்வுக்கு வந்து அதுலேருந்து ஒன் is to three எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது பார்த்துங்க. ஒவ்வொரு ஒதுக்கீட்டு பிரிவிலும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஐந்து அல்லது ஐந்துக்கு மேல் இருந்தால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி அடிப்படையில் அவர்கள் பட்ட மதிப்பெண் அடிப்படையிலும் வந்து வாய்மொழி தேர்வுக்கு ஒன் is to ரெண்டு விகிதத்தில் வந்து அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்கு நான்குக்கு கீழே இருந்ததுன்னா ஒன் is to மூணு விகிதத்தில் வந்து அவங்க எடுக்கிறாங்க. அந்த வேகன்சிஸை பொறுத்து வந்து அது மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றபடி எல்லா விஷயங்களும் அதே தாங்க. ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கேளுங்க, நான் வந்து கமெண்ட்டில் போடுறேன். இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா என்னென்ன வேகன்சி எவ்வளோ இருக்குது, பேக்லாக் எவ்வளோ, எல்லாமே சேர்த்து எவ்வளோ இருக்குது, எல்லாமே டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ படித்து பாருங்கள், கிளியராக உங்களுக்கு புரியும். புரியல அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். சரி,
பண்ணுற லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அறிவிக்கையிலே ரெண்டு அறிவிக்கையிலுமே இருக்கும். பாருங்கள், இந்த லிங்க் தான் அது அப்ளை பண்ணுற லிங்க்கு. ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், அப்ளை பண்ணுற பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ கிளிக் பண்ணுறேன் பாருங்கள், இந்த பேஜ் ஓப்பன் ஆகுது இல்லைங்களா? ஸோ இதை ஸ்க்ரோல் பண்ணுங்கள், கீழே வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் இருக்குது. இதில் ரெண்டு லிங்க் இருக்கும். ஒன்று வந்து லாகின் அண்டு அப்ளை ஆன்லைன் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது ஒரு லிங்க்கு. இன்னொன்று வந்து ஃப்ரெஷ் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, இது ஒரு லிங்க். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ அதுக்கான லிங்க் வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். இதை வந்து ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட இமெயில் ஐடி கொடுங்க, மேலும் மொபைல் நம்பர் கொடுங்க, நேம் கொடுங்க, சரிங்களா, ஆதார் கார்டு நம்பர் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து ஜென்ரேட் பண்ணுங்கள். ரீடைப் பாஸ்வேர்டு, திரும்ப ஒரு தடவை பாஸ்வேர்டை வந்து டைப் பண்ணுங்கள். ஸோ பாஸ்வேர்டு மேட்ச் ஆகும். அதுக்கப்புறம் கேப்சா என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் ஜென்ரேட் ஆகிடும். ஸோ ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் லாகின் அண்டு அப்ளை ஆன்லைன் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்திருக்கும். அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டை யூஸ் பண்ணிவிட்டு இந்த கேப்சா என்டர் பண்ணிங்க அப்படின்னா பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். அதில் உங்களோட டீட்டெயில்ஸ் அண்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணுறது. வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
இதை யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.